S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செவலை சட்டையில் ஒரு கன்று மாடு, செவலையில் ஒரு கன்று மாடு ஆகிய இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நமக்கும் கொஞ்சம் ஆதரவு தாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாடு கண்ணு இனி இன்றோடு இரண்டு நாட்கள் ஆகிறதா சொல்கிறாரு. அழகிய கிடாரி கன்று இருக்குங்க. நல்ல ஒரு வளமான பெருங்கன்றாவே மாடு ஈனி இருக்கு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் கறவை கேரண்டியில் மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க. மாட்டோட தரத்தை பொறுத்த அளவில் அவ்வளோ அற்புதமான உடல் அமைப்பில் இருக்குங்க. தேவைக்கேற்ற அளவுக்கு நல்ல பக்காவான உடல் அமைப்பு இருக்குது. நல்ல நீட்டு போக்கான மாடாக இருக்குது. செவலை டைப் ஜெர்சி மாடுங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டுக்கான காம்பு இடைவெளி, வளமான காம்பு அமைப்பு எல்லாமே அவ்வளோ பொருத்தமாக இருக்குது. நல்ல குவாலிட்டி மாடாகவும் இருக்குங்க பார்க்கறதுக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தி மூணாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாகவே நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து மாடுகளுக்கான விற்பனை விலை, கறவை திறன், மாட்டுக்கான பல்லு, ஈத்து இது எல்லாமே மாட்டின் உரிமையாளரே நிர்ணயம் செய்கிறாருங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளால் எதுவுமே வந்து நிர்ணயம் பண்ண முடியாது. எதுவாக இருந்தாலும் மாட்டின் உரிமையாளர் தான் மாட்டுக்கான விற்பனை விலை எதுவாயினும் நிர்ணயம் பண்ணுறாங்க. ஸோ இந்த இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இன்னைக்கு காலையில் அழகான ஒரு காலக்கன்று இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. மாட்டோட கலர் பேட்சை பொறுத்த அளவுக்கு வேற லெவல் கலர் கொண்ட மாடுங்க. ஸோ ஒரு அட்டகாசமான ஒரு செவல சட்டை நிறம் கொண்ட மாடு. இன்னைக்கு ரெடி பாலுக்கு தயாரான ஒரு அழகான காலக்கன்று இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. மாடும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. முதல்ல பார்த்த மாடும் கன்றுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்ல ஒரு மடித்தோகையோடு இருக்கக்கூடிய மாடுங்க. பாருங்க, அந்த தொப்புள் கொடி கிட்ட இருந்து அந்த அரை வரைக்கும் மடி எடுத்திருக்கு. அதிகபட்ச கறவை திறன் கொண்ட மாடாவே சொல்கிறாருங்க.
இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினெட்டு பத்தொம்போது லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்கிட்ட மாட்டுக்காரர் என்ன சொன்னார்னா இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவ்வளோலாம் கறக்காது, ஒரு பதினெட்டு பத்தொம்போது லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்குங்க. ஸோ இதுக்கு தான் நம்ம முன்னாடியே சொன்னது, மாட்டுக்காரர் எதை சொல்கிறாங்களோ அதை நம்ம கன்வே பண்ணுறோம். ஸோ மாடு வந்து நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது, நல்ல கலர் பேட்சோடு இருக்குது. இன்றைக்கி கண்ணுன்ற மாடாகவும் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துது. மாடு நல்ல நீளத்துலையும் நல்ல உயரத்துலையும் நல்ல எலும்பு கணத்துலையும் பெருமாடாகவே விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ மாடு தேவைப்பட்டால் கண்டிப்பாக இந்த இரண்டு மாடுகளும் உங்களுக்கு பலனளிக்கும். என்னை கேட்டிங்கன்னா பெட்டர் ஆப்ஷன், மாடு கண்ணு போட்டுச்சு நேரில் போய் கறந்து பார்த்து மாட்டை எடுத்துங்க. மாட்டின் உரிமையாளர் எதை வேணாலும் சொல்லட்டும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜோடி மாடுகளுமே தலா எண்பத்தி மூணாயிரம் எண்பத்தி மூணாயிரம் விற்பனை விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ரெண்டு மாடுகளுமே சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.